நீங்க இன்னைக்கு வேளாண் துறை அமைச்சரா இருக்கிறீங்க, விவசாயத்தை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறீங்க, நெல்லினுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை ஒரு குவிண்டலுக்கு 2500 ரூபாய் கொடுப்போம், கொடுக்கல. கரும்புனுடைய குறைந்தபட்ச விலை ஒரு டன்னுக்கு 4000 கொடுப்போம், கொடுக்கல. வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம். அண்ணே மாடு போதுங்க, அப்படியே வழி விட்டுறாங்க, அடிக்க மாட்டு அடிக்காதீங்க, அப்படியே வழி விட்டுருங்க. மாடு போற பாதையில் நம்ம தானே ரோட்டை மறிச்சு நிக்கிறோம், பாவம் அதோடைய வாழைக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம்னு சொன்னாங்க, கொடுக்கல. இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நெல்லை கொண்டு போனீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டை வைக்கிற இடம் இல்லை, ஒரு தார்பாய் கூட கிடையாது. மூட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா மழைக்கு அதே முளைச்சு நெல்லு மேல வந்துருது. இது எதுவுமே செய்யாத அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் நவம்பர் மாசம் 27ஆம் தேதி என்ன பண்ணார் தெரியுங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு கடலூர் மாவட்டத்துல 622 நிகழ்ச்சிகள் நடத்தினார். எவ்வளவுங்க ஐயா? 622 நிகழ்ச்சி ஒரே நாளில். உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள்ல 622 நிகழ்ச்சி. ஏங்க ஐயா, விவசாய பெருமக்களுக்கு சொன்னது எதுவுமே செய்யல, வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றல. மோடி ஐயா விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட முழுமையாக கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கல. ஆனா நீங்க இந்த 30 மாசத்துல MRK Panneerselvam அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல 622 இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார். அதை தாண்டி BJP காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த Annamalai மட்டும் கால் வச்சு பாக்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? 4வது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. 4 முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மலையிலே நனைவதற்காக 4 முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவேன் கெஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க. அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன், உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம், அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. BJP காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பிச்சு எடுத்துருவோம், பிச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பிச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா FIR register பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதைச்சானா திருப்பி உதைச்சிட்டு தான் போன் பண்ணும். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு 10 உதை திருப்பி கொடுக்கப்போம்.
இங்க நிறைய கட்சிகள் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறணும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி சமநீதிங்கிற பொய்ய பேசி மேடையில யாராவது நம்முடைய சகோதரிகள் இருந்தா ஜாதி பெயரை சொல்லக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே கட்சி. ஒருத்தருடைய சாதியினுடைய பெயரை சொல்லக்கூடிய தமிழகத்துல ஒரு கட்சி இருக்குன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். வேற யாருமே கிடையாதுங்க, யாருமே கிடையாது. சாதியை வச்சு ஓட்டு கேட்கிறாங்கன்னா ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல யாருமே கிடையாது.